சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுடைய திருமண திசா புத்தி எந்த திசா புத்தி காலத்தில் நடைபெறும் என்பதை விளக்குவதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். அதன் அடிப்படையில் பூராட நட்சத்திரம், இது தனுசு ராசியில் வருகிறது. இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணிற்கு 19 வயது பூர்த்தியாயிருக்க வேண்டும். அதேபோல் ஆணிற்கு 21 வயது பூர்த்தியாயிருத்தல் அவசியம் என்று அரசு வழிகாட்டுதல் திருமண சட்டத்தின் படி கூறப்படுகிறது. இதன் அடிப்படையில் ஜோதிட ரீதியாக பூராடம் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர மகாதிசை முதல் திசையாகவும், அடுத்ததாக சூரிய மகாதிசையும், அதன் தொடர்ச்சியாக சந்திர மகாதிசை மற்றும் செவ்வாய் திசை என தொடரக்கூடும். இதில் பெண்ணிற்கு 19 மற்றும் ஆணிற்கு 21 வயது சூரிய திசை நடப்பில் இருக்கும் சமயத்தில் வறுமையானால் அவர்களுக்கு சூரிய மகாதிசையில் சந்திர புத்தியும், சூரிய மகாதிசையில் குரு புத்தியும் மற்றும் சூரிய மகாதிசையில் சுக்கிர புத்தியும் திருமணத்திற்கு ஏற்ற உகந்த காலமாக இருக்கக்கூடும். ஒரு சிலருக்கு சுக்கிர மகாதிசையும் கடந்து சூரிய மகாதிசையும் கடந்து சந்திர திசையில் நடப்பில் இருக்கும் அவர்களுக்கான திருமண யோக காலம் சந்திர திசையில் சந்திர புத்தி மற்றும் சந்திர திசையில் குரு புத்தி, அதற்கு அடுத்தாற்போல் சந்திர திசையில் புதன் புத்தியும் திருமணத்திற்கு யோக பாக்கிய காலமாக இருக்கக்கூடும். சிலருக்கு அதையும் தாண்டி செவ்வாய் மகாதிசை நடப்பில் இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு செவ்வாய் மகாதிசையில் குரு புத்தி மற்றும் செவ்வாய் மகாதிசையில் புதன் புத்தி மற்றும் செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி, செவ்வாய் மகாதிசையில் சந்திர புத்தி என இந்த திசாபுத்திகளில் திருமணத்திற்கான யோக பாக்கியம் கைகூடும். இதனை நீங்கள் தகுந்த அனுபவம் வாய்ந்த ஜோதிடரை அணுகி திசாபுத்தி காலங்கள், பிறப்பு ஜாதகத்தில் கிரக நிலைகள், கோச்சாரத்தின் கிரக நிலைகள், இணைவு, பார்வை, சிறப்பு விதிகள் எல்லாம் பொருந்தி வருகிறதா, திருமணத்திற்கு ஏற்புடையதாக இருக்கிறதா என்பதையெல்லாம் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று திருமணத்திற்கான முன்னேற்பாடுகளில் இறங்குவது சரிவரும் என்று நானும் கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.